அவள் படித்து முடிச்சுட்டு வந்து பார்த்த கல்யாணத்துக்கும் நிறைய வித்தியாசம்டா. இந்த இடைப்பட்ட காலம் எனக்குள்ள நிறைய மாற்றத்தை கொடுத்துருச்சு.
பெண்ண இந்த ஊர்க்காரனுங்க கிண்டல் பண்ணுவாங்க தானே வேணான்ற.
அட போடா, அவனுங்களாம் நான் ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டேன். என்ன பெருசாக சொல்கிற போகிறானுங்க, ஏக்கான்னுவானுங்க, பொம்பளை மாதிரி பேசுகிறான்னுவானுங்க. இந்த பாரு, இதெல்லாம் கூத்தி எனக்கு கொடுத்த வாரம். என்ன விட்றா ஜகா, என்னை கட்டின்னு வெள்ளை கில்ல போனா இந்த போறா பர்றா, இவ புருஷன் எப்படி தெரியுமா, எப்படிலாம் பேசுவான் தெரியுமான்னு சொன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் மனசு கஷ்டப்படலடா. அவ நல்லா நல்லா அப்படி ஒரு ஆளாக பார்த்து கட்டிக்கிட்டோம்டா.
என்ன ஆ என்ன இப்படின்னா எப்படின்னா என்ன? நல்லா ஆம்பளையா பார்த்து கட்டிக்கணுமா? அதானே சொல்ல வர?
ம் ம்.
எவன்டா எங்க ஆம்பளை? ஆ? ஒருத்தனை பத்தி கேவலமா பேசுறவன், அவனை விட பலவீனமா இருக்கவனை போட்டு அடிக்கிறவன், தான் சந்தோஷம் மட்டுமே முக்கியம்னு நினைக்கிறவன், இவன்லாம் ஆம்பளை. எவன் ஒருத்தன் யார் மனசையும் நோவடிக்காம பேசுறானோ அவன் ஆம்பளை. எவன் ஒருத்தன் உத்தமமா இருக்கானோ அவன் ஆம்பளை. குடும்பத்துக்காகவும் புடிச்சவங்களுக்காகவும் தான் சந்தோஷத்தையும் மீறி என்ன வேணா பண்ணுன்னு நினைக்கிறான் பாரு, அவன் ஆம்பளை. அப்படி பார்த்தா எனக்கு இவனுங்க எல்லார விட நீதான்டா பெரிய ஆம்பளை.
நீ இருக்கும் ஒசரத்துக்கு நானும் எப்போ வருவதம்மா? இடத்த விட்டு இளங்கிளியே இறங்க வேணா ஏன் குயிலே.